வணக்கம், welcome to mister review channel. மன்னிக்கவும், கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக என்னால் வீடியோ எதுவும் போட முடியல. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் அண்ட் ஃபேமிலி பிரச்சனால என்னால் பார்த்தீங்கன்னா அதிகமாக சேனல் பக்கம் வர முடியல. அதுக்காண்டி நான் வந்து பார்த்துக்கிட்டேன்னா உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் அடிக்கடி இந்த மாதிரி தப்புகள் நடக்காமல் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டேன்னா என்னால் ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் கதை மற்றும் இயக்கம் கலையரசன் தங்கவேல் அவரோட கதை மற்றும் இயக்கத்தில், இசை வந்து பார்த்துக்கிட்டோன்னா சித்துக்குமார் அவரோட இசையில் ரியோராஜ், மேரி, ஷீலா ராஜ்குமார், மாளவிகா, ஆர்ஜே விக்னேஷ் மற்றும் ஜென்சி திவாகர் மற்றும் பலர் நடித்து இப்போ ரீசெண்டாக தியேட்டரில் வெளிவந்து ஓடி முடித்து இப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஓடிடி பிளாட்ஃபார்மில் பட்டையை கிளப்பி ஓடிட்டு இருக்க படம் தான் வந்து பார்த்தோன்னா ஆண்பாவம்பொல்லாதது. அந்த படம் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக சொல்லுவாங்க எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த படத்தை நான் தியேட்டரில் பார்க்காம மிஸ் பண்ணிட்டேன், தியேட்டரில் பார்க்காம மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுற படம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த படம் லிஸ்ட்டில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேரும். ஏன்னா இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அப்படிப்பட்ட படம். படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கதையில் ஒன்றுமே இல்லைங்க. சிம்பிளான கதை, சாதாரண ஒரு சிம்பிளான கதை. படத்தோட கதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா கல்யாணமான ஒரு தம்பதிகளுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க எதனால் டைவர்ஸ் பண்ணுறாங்க, அந்த டைவர்ஸ் எதனால் போகுது, அவங்க ஏன் டைவர்ஸ் பண்ணுறாங்க வாங்குறாங்க அப்படிங்கிறத யதார்த்தமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் ப்ளஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு வக்கீல் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வக்கீலுக்கே வந்து பார்த்துக்கிட்டா டைவர்ஸ் வாங்கியிருக்காரு. அந்த வக்கீலாலே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட டைவர்ஸ் வந்து பார்த்து தடுக்க முடியல அப்படிங்கிறதையும் இந்த படத்தை காட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா மேல்ட்டமாக இருந்தாலும் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போன விதம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா காமெடியாக நகைச்சுவையாக நம்ம எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி ஈஸியாக வந்து பார்த்தா கொண்டு போயிருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓடிடியில் படம் பட்டைக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டு மணி நேரம் ரெண்டு நிமிஷம் படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய போர் அடிக்காத மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கும். படத்தோட கதாநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா ரியோ. அவர் வந்து பார்த்துக்கிட்டா சென்னையில் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு ஐடி ஃபீல்டில் பார்க்குற அப்படி. அவர் வந்து பார்த்துக்கிட்டா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுற ஐடியாலாம் இல்லை. வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டா கல்யாணம் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க. அந்த பொண்ணு பார்க்க போது ஒரு ஒரு சீன் வரும். அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டனா அந்த பொண்ணை வந்து பார்த்துக்கிட்டனா எல்லாருமே உட்கார சொல்லும்போது நிற்க சொல்லுவாங்க. அவர் பொண்ணை நிற்க உட்கார சொல்லும்போது அந்த பொண்ணு கீழே உட்காரும்போது அவரும் கீழே உட்காந்துக்குவார். ஏன் ஏன்னு கேட்டதுக்கு அவங்க கீழே உட்காந்துருக்காங்க, நானும் கீழே உட்காரணும், அதானே வந்து பார்த்துக்கிட்டா ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்கிற சீன்லாம் வந்து பார்த்துக்கிட்டனா ஓ இதான் வந்து பார்த்துக்கிட்டனா ஆணாதிக்கத்துலேருந்து பார்த்தா இறங்கி வரதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பெண்ணுக்கு வந்து பார்த்தா சம உரிமை உண்டு அப்படிங்கிறதையும் இந்த சீனில் காட்டியிருப்பாங்க.
படத்தோட ஹீரோயின் வந்து பார்த்துக்கிட்டா கல்யாணத்துக்கு அப்புறம் it's my choice it's my choice அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் வந்து பார்த்துக்கிட்டா நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கூட எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, என்னை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சிருந்ததுனால என்னால் பார்த்து எதுவுமே பண்ண முடியல. நான் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் வைக்கணும்னு சொல்லி சொல்லும்போது அந்த அந்த கல்யாணம் நான் ஒய்ஃபுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா கணவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறா அப்படி எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவிக்காண்டி பார்த்துக்கிட்டா அவர் கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி போகிறாரு அப்படிங்கிறத யதார்த்தமாக காட்டியிருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே படத்தோட கதாநாயகி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரக்கடாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை கொஞ்சம் அடிக்காமல் அவங்க நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக காட்டினது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருந்துச்சு. அவங்களோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி அவங்களோட படத்தை இவங்க இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா ஜோனு படத்தில் நடிச்சிருப்பாங்க போல், அந்த படத்துலையும் உங்களோட ஜோடி சூப்பராக இருந்துச்சு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜோடி பொறுத்த வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருந்துச்சு. அப்புறம் ரியோராஜ் அவருக்கு நாலாவது படம் தான். நாலாவது படத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு கதை தேர்ந்தெடுக்கல சூப்பராக தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அவரோட படம் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாகவும் இருக்குது, தெளிவாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. அப்புறம் ஆர்ஜே ஆர்ஜே விக்னேஷ் மனுஷன் வக்கீலாக வந்து பார்த்துக்கிட்டுனா வாழ்ந்துருக்கா அப்படிங்க. தன்னோட குழந்தைய வந்து பார்த்துக்கிட்டுனா பிரித்து போயிட்டாங்க. அவ தன்னோட அம்மா வந்து தன்னோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து போயிட்டாங்க. அந்த மனைவி கிட்ட தன்னோட இதை காப்பாற்ற முடியல, தன்னோட இதை சொல்ல முடியல, தன்னோட மனைவிக்காண்டி விட்டு கொடுத்து போகிற சீனாகட்டும், தன்னோட குழந்தைய பார்க்காம இருக்கும்போது அவர் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாரு. கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தைகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பேசும்போது நம்மளை அறியாமையே வந்து பார்த்தா நம்ம கண்ணில் தண்ணீர் வந்துடுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தம் தெரிஞ்சு ஒரு அப்பாவாக வந்து பார்த்துக்கிட்டா அவர் இந்த படத்தை நடிச்சிருக்கா அப்படி. அதே மாதிரி வக்கீலாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவர் எடுத்து வைக்கிற சீன்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வேறு லெவலாக இருந்துச்சு. அதுவும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் வரும். தனக்காண்டி தனக்கான வ தான் சம்பாரித்த காசை தனக்காண்டி வாழாமல் தான் பிள்ளைங்களுக்காண்டி, தான் குடும்பத்துக்காண்டி, தான் பொண்டாட்டிக்காண்டி, தன்னோட அப்பா அம்மாக்காண்டி, தான் வீட்டில் ஒன்று அந்த லோனு இந்த லோனு பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டுனா ஒய்ஃபுக்காண்டியே குடும்பத்துக்காண்டியே வாழும்போது இங்கே ஆணாதிக்கம் எங்கே சார் இருக்குது? இப்போ ஆண்களுக்கு பெண்களுக்கு மட்டும் வந்து பார்த்தா சோசியலிசம் இருக்குதா? பெண்களுக்கு மட்டும் வந்து பார்த்தா உரிமை இருக்குதா? ஆண்களுக்கு எங்கே உரிமை இருக்குதுன்னு கேட்குற சீன்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நச்சு நச்சுன்னு இருந்துச்சு. பெண்களுக்கு மட்டும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த உரிமை இந்த உரிமை அப்படி இப்படின்னு கேட்கும்போது பசங்களுக்கு ஆண்களுக்கு இங்கே என்ன உரிமை இருக்குது அப்படின்னு கேட்குற சீன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நெத்தியில் அடித்த மாதிரி இருந்துச்சு. ஆமாம், இப்போ பாவப்பாடு பா ஆண்கள் தான் போல், பெண்களுக்கு இத்தனை இது இருந்தாலும் ஆண்களுக்கு என்ன இருக்குதுன்னு நினைக்க தோணுச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அதோட சீன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம தாக்கத்தை ஏற்படுத்திருந்துச்சு. படம் வந்து பார்த்தோன்னா நமக்கு எங்கேயுமே தொய்வில்லாமல் போனதுக்கு இன்னொரு காரணம் படம் வந்து பார்த்துக்கிட்டா டக்கு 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 அடுத்த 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 போயிட்டே இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் ரெண்டு மணி நேரத்தில் முடிக்கணுங்கிறதுக்காண்டியும் படம் டக்கு டக்குன்னு கொண்டு போனாலும் படம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர் அடிக்காமல் போயிருந்துச்சு. படத்தோட இசை வந்து பார்த்தீங்கன்னா சித்து ராஜ்குமார் சித்துக்குமார் தேவையான இடத்துல தேவையான மியூசிக் போட்டிருந்தா அப்படி அவரோட பின்னணி இசையும் வந்து பார்த்தா இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பாமல் உதப்பாமல் கரெக்டாக போட்டுருந்தது, அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஆர்ஜேவோட ஒய்ஃபாக வரவங்க மேலியா, அவங்களும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அவங்களோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருந்துச்சு. மாளவிகா ஆகட்டும், அவங்களோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே அந்த ஜென்சி திவாகர் மனுஷன் கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் பூண்டு விளையாண்டுருக்கா அப்படிங்க. அவர் கோயம்புத்தூர் ஸ்லாங் தான், கோயம்புத்தூர்கார் தான். அவரோட ஸ்லாங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர் நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி இந்த படத்தை ஒரு சீன் ஒன்று வரும். கல்யாணம் முடிஞ்சு ஒரு இந்த வீட்டுக்கு, அதாவது ஒரு பொண்ணு வயசு வந்ததுக்கப்புறம் ஒரு சடங்கு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கு போகும்போது எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அத்தனை ஆண்களுக்கு நடுவில் ஒரு பெண்கள் வந்து பார்த்துக்கிட்டா கால் மேலே கால் போட்டதை ஒரு ஆணாதிக்க சமூகம் எப்படி பார்க்கும் அப்படிங்கிறத யதார்த்தமாக காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எப்படி இருப்பாங்க, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த சீன் அற்புதமாக இருக்கும். அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு கடை, அதாவது அந்த ஒய்ஃபோட கடை ஓப்பனுக்கு போகும்போது அவர் இதே வந்து பார்த்து சீன் பண்ணுவோம் அப்படி, அதுவும் அற்புதமாக இருந்துச்சு. டைலாக் வந்து பார்த்தோம்னா இந்த படத்துக்கு நம்ம மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அது வந்து கிளைமேக்ஸில் அந்த கோர்ட்டில் பேசுகிற டைலாக்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருந்துச்சு. திருநங்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க, அதுவும் அற்புதமாக இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பார்க்கணும்னா கல்யாணம் வாங்கினவங்க கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும். கல்யாணம் ஆகிட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனவங்க பார்த்தீங்களா, அவங்க கட்டாயம் இந்த படத்தை பார்த்தே ஆகணும். இந்த படத்தை பார்த்தாங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத படம் வந்து பார்த்துக்கிட்டா தெளிவுபடுத்தும். டைவர்ஸ் அப்படிங்கிறது ஏன் நடக்குது அப்படிங்கிறதையும் இந்த படம் தெளிவாக காட்டியிருக்காங்க. எத்தனை இந்த படத்தை பார்த்தீங்கன்னு தெரியல, பார்க்காதவங்க கட்டாயம் இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு நிறைய வந்து பார்த்தா புரிதல் வரும். நம்ம இனிமேல் டைவர்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஏன்னா அந்த படத்தில் அந்த அளவுக்கு வந்து பார்த்தா காட்டுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துக்கிறதில்ல, பார்த்தவங்க உங்களுக்கு என்ன பிடிச்சுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா செய்திகளையோ அல்லது நான் பார்த்த படங்கள் டாப்பிக்லையோ கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். அதுவரை நன்றி. அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம், thank you.